18,000 இடங்களில் குண்டு வீசிய 100 விமானங்கள், நாள் ஒன்றுக்கு 30 மணி நேரம் தாக்குதல். இஸ்ரேலின் விமானப்படை பலம் ஒரு பார்வை. காசா மக்களை ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்து வரும் இஸ்ரேலின் விமானப்படையின் பலம், அது இயங்கும் விதத்தை பார்க்கலாம். இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்துவதற்கும் வான்வெளியை பாதுகாப்பதற்கும் 3 வகையான முக்கிய போர் விமானங்களை பயன்படுத்துகிறது. இவை அனைத்தும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டவை. அதில் F-15 விமானமானது வான் எல்லை பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டது. அதே நேரம் குண்டு வீசி தாக்குதல் நடத்தவும் முடியும். மேலும் F-35 வகை போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து இஸ்ரேல் வாங்க ஒப்பந்தம் போட்டது. 75 விமானங்களுக்கு ஒப்பந்தம் போட்ட நிலையில் 40 விமானங்கள் இஸ்ரேலிடம் வந்துவிட்டன. இந்த விமானங்கள் காசா மீது தாக்குதல் நடத்தவில்லை. அதே நேரம் ஏமனிலிருந்து ஹவுத்தி ஆட்சியாளர்கள் வீசிய ராக்கெட் ஒன்றை இந்த போர் விமானம் சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் வீடியோ ஒன்றை வெளியிட்டது. தற்போது காசா மீது குண்டுமழை பொழிந்து வரும் போர் விமானம் F-16 ஆகும். இது ஏற்கனவே பல போர்களில் பயன்படுத்தப்பட்டு திறன் நிரூபிக்கப்பட்ட போர் விமானமாகும். இந்த வகை விமானங்கள் தற்போது இஸ்ரேலிடம் 100 என்ற எண்ணிக்கையில் உள்ளன. இதனை வைத்துதான் காசாவை சுடுகாடாக மாற்றி வருகிறது. 7 டன் எடை கொண்ட வெடிமருந்தை இந்த விமானத்தால் சுமந்து செல்ல முடியும். தற்போது ஒரே நேரத்தில் 4 குண்டுகளை சுமந்து சென்று தாக்குகிறது. இந்த கணக்குகளின் அடிப்படையில் ஒரு விமானம் 1000 கிலோ எடை கொண்ட 4 வெடிகுண்டுகளை சுமந்து சென்று தாக்கி இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் 18,000 இலக்குகளை தாக்க குறைந்தது 4500 விமானங்கள் தேவைப்பட்டிருக்கும். ஆனால் அனைத்து வெடிகுண்டுகளும் 1000 கிலோ எடையாக இருந்திருக்காது என்பது யதார்த்தம். எனவே காசா மீது தாக்குதல் நடத்துவதற்கு 6000 முறை விமானங்கள் புறப்பட்டு சென்ற தகவல் அதிர வைக்கிறது. தாக்குதல் நடத்துவதற்காக புறப்பட்டு சென்று மீண்டும் படைத்தளம் திரும்புவதை ஒரு முறை என கணக்கில் வைத்துக் கொண்டால் அதுபோன்ற 6000 முறை விமானங்கள் புறப்பட்டு சென்றிருக்கலாம் என யூகிக்க முடிகிறது. F-16 வரிசையிலேயே மேலும் சில மாடல்கள் உள்ளன. F-16 170 என்பதுதான் இப்போது இஸ்ரேல் தாக்குதலுக்கு பயன்படுத்தி வரும் மாடல். இந்த மாடல் விமானங்கள் தற்போது இஸ்ரேலிடம் 100 உள்ளன. இவை அனைத்தையும் ஒரே நேரத்தில் இயக்கும் போது தேய்மானம், பராமரிப்பு ஆகியவற்றிற்கு குறிப்பிட்ட நேரம் தேவைப்படும். சுமார் 80% விமானங்கள் மட்டுமே தொடர்ந்து பயன்பாட்டில் வைத்திருக்க முடியும். 20% விமானங்கள் பழுது பார்ப்பில் இருக்கும். ஒருவேளை அதிகப்படியான விமானங்கள் ஒரே நேரத்தில் தாக்கப்பட்டுவிட்டால் அல்லது பழுது ஏற்பட்டுவிட்டால் உடனே அந்த இடைவெளியை நிரப்புவதற்கு F-16 வரிசையில் உள்ள இன்னொரு மாடலான 150 வகை விமானத்தை இஸ்ரேல் தயார் நிலையில் வைத்துள்ளது. ஒரு விமானம் 2 நாட்களில் 3 முறை மட்டுமே தாக்குதல் நடத்த முடியும். இஸ்ரேலின் 7 வான்படை தளங்கள் உள்ளன. இவை அனைத்தும் காசாவில் இருந்து 50 கிலோமீட்டர் முதல் 100 கிலோமீட்டர் வரையிலான குறுகிய தொலைவில் மட்டுமே உள்ளன. தூரம் குறைவாக உள்ளதால் போர் விமானிகளுக்கு அது வசதியாய் உள்ளது.
அவர்களுக்கு உரிய ஓய்வு கிடைக்கிறது. ஒரு விமானத்தில் 2 அல்லது 3 விமானிகள் இருப்பார்கள். சரியாக எத்தனை பேர் இருப்பார்கள் என்பது இஸ்ரேல் பாதுகாத்து வைத்திருக்கும் ரகசியம். அனைத்து விமானங்களுக்கும் தேவையான போர் விமானிகள் எப்போதும் தயார் நிலையில் இருப்பார்கள். இது மட்டுமின்றி காத்திருப்போர் பட்டியலில் நன்கு பயிற்சி பெற்றவர்கள் எப்போதும் தயார் நிலையில் இருப்பார்கள். எனவே போர் விமானிகள் பற்றி இஸ்ரேலுக்கு கவலை இல்லை. ஆனால் இஸ்ரேலுடன் சண்டை நடத்தி வரும் ஹமாஸ் அமைப்பிடம் இந்த விமானங்களை நேரடியாக தாக்குவதற்கான எந்த பலம் பொருந்திய கருவிகளும் இல்லை. இதுவே வானில் இஸ்ரேல் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்த முக்கிய காரணமாக உள்ளது.